இந்தியாவில் விற்கப்படும் மிக அபாயகரமான பால். இந்த பாலை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தா அது மெல்ல மெல்ல உங்கள் குடும்பத்தையே கொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான புதிய ஆராய்ச்சி அதிர்ச்சி அளிக்கிறது. எஃப்எஸ்எஸ்ஐ இன் சமீபத்திய அறிக்கையின்படி இந்தியாவில் விற்கப்படும் மூன்று பிரபலமான பால் பிராண்டுகளில் விஷப்பொருட்கள் கலக்கப்பட்டுள்ளன. இவை சிறுநீரக பிரச்சனை முதல் குழந்தைகளின் வளர்ச்சி தடை வரை பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எழுபத்தி எட்டு சதவீதம் இந்தியா பாலில் யூரியா மற்றும் டிட்டர்ஜென்ட் கலந்துள்ளது. யூரியா பாலின் அடர்த்தியை அதிகரிக்க பயன்படுகிறது. டிட்டர்ஜென்ட் பவுடர் நுரையீரல் பிரச்சனைகளை உருவாக்கும். குறிப்பாக சில பிராண்டுகளில் இந்த யூரியா மற்றும் டிட்டர்ஜென்ட் மிக அதிகமான அளவில் இருக்கிறது. பால் பவுடர், இந்தியாவில் விற்கப்படும் பால் பவுடரும் மிக அபாயகரமானதாக இருக்கிறது. சென்னை ஐஐடி ஆய்வில் தொண்ணூத்தி ரெண்டு சதவீத பால் பவுடர்களில் மெலமைன் கல கலக்கப்பட்டுள்ளது. இது சிறுநீரக கற்கள் மற்றும் கல்லீரல் பிரச்சனைகளை உருவாக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இதன் அபாயம் ஐந்து மடங்கு வரை அதிகரிக்கும். எய்ம்ஸ் டாக்டர்கள் என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, இந்த பால் மற்றும் பால் பவுடரை சாப்பிட்டால் இது டிஎன்ஏ வரை பாதிக்கும், கேன்சரை ஏற்படுத்தும். மாதம் பதினைந்து குழந்தைகள் சிறுநீரக பிரச்சனையுடன் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்படுறாங்க. நீண்ட கால விளைவுகளாக புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்கு மாற்றாக பாதுகாப்பான பாலை பருகுங்கள். பாதுகாப்பான பால் என்னவென்றால் ஏ டூ பால். ஆர்கானிக் ஃபார்ம்களிலிருந்து வரும் ஏ டூ பால் நூறு சதவீதம் பாதுகாப்பானது. உள்ளூரில் நம்பகமான பால் விற்பனையாளர்களிடமிருந்து வாங்கவும். பால் பவுடருக்கு பதிலாக பாலாடை கட்டி தயிர் பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.